தமிழ் மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஐபிசி தமிழ் நிறுவனத்தின் சார்பில் தயாரிக்கப்படும் மில்லர் திரைப்படத்தின் பெயர் மாற்றப்பட்டுள்ளது. இதற்கமைய குறித்த திரைப்படத்தின் பெயர் போராட்டம் என மாற்றப்பட்டுள்ளதாக திரைப்பட குழுவினர் அறிவித்துள்ளனர்.
ஐபிசி தமிழ் நிறுவனத்தின் சார்பில் மில்லர் என்ற திரைப்படத்திற்கான பூஜை கடந்த இருபத்தி ஆறாம் திகதி யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. தமிழ் மக்களின் அடையாளங்களையும் எமக்காக அர்ப்பணித்தவர்களின் அடையாளங்களையும் அன்றாட வாழ்வின் அத்தனை அங்கங்களுக்கும் சூட்டிக்கொள்வதை பெருமைக்குரிய கடமையாக வகுத்து கொண்டு வாழ்ந்து வந்ததன் காரணமாகவே மில்லர் என்ற பெயரில் திரைப்படத்தினை தயாரிக்க முன்வந்ததாக திரைப்படக்குழு அறிவித்துள்ளது. தமிழினத்தினது வீரத்தின் அடையாளங்கள் தான் தற்கால இருப்பு எனவும் எமது இனத்தினது அர்ப்பணிப்புகளின் அடையாளங்கள் தான் எமது எதிர்கால வாழ்வு என்பதன் அடிப்படையில் தான் முன்னெடுக்கின்ற அநேகமான முயற்சிகளுக்கு பெயர்களை சூட்டி வருவதாக கூறப்படுகின்றது. இதற்காகவே குறித்த திரைப்படத்திற்கு மில்லர் என்று பெயரிட்டிருந்ததாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனினும் அந்த பெயர் தொடர்பான சர்ச்சைகளை சமூக ஊடகங்களின் வாயிலாக பலர் எழுப்பியிருந்ததுடன் தமிழ் உணர்வாளர்கள் பலரும் திரைப்படத்திற்கு மில்லர் என்ற பெயரை தவிர்க்குமாறு கோரிக்கை விடுத்ததற்கமைய திரைப்படத்தின் பெயரை மாற்றியுள்ளதாக திரைப்படக்குழு அறிவித்துள்ளது. இதனால் திரைப்படத்தின் புதிய பெயராக போராட்டம் என சூட்டப்பட்டுள்ளது.